சூடான இட்லிக்கு சுவையான சட்னினா தேங்காய் சட்னி தான். ஆனால் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது தேங்காயே இல்லாத தேங்காய் சட்னி மாதிரி சுவையில். ஆனால் தேங்காயே நான் சேர்க்கவே இல்லைங்க. அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு எப்படின்னா ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 5 பூண்டு பல், ஒரு விரல் சைஸ் அளவு இஞ்சி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துடணும். அவ்வளோதாங்க. சூப்பரான இப்போ தேங்காயே இல்லாத தேங்காய் சட்னி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ அது ஆறின பிறகு மிக்சி பவுலில் நம்ம மாற்றிக்கிடுவோம். மாற்றின பிறகு இப்போ நம்ம ஒரு நல்லா ஒரு சின்ன கப்பில் உடச்சக்கடலை, கொஞ்சம் உப்பு, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை நம்ம அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த சட்னியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் இட்லிக்கு சுவையாக இருக்கும் இந்த சட்னி. தேங்காயே இல்லாத தேங்காய் சட்னி மாதிரி உள்ள சுவையில் உள்ள சட்னி. அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நமது சேனல் cooking legend-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.